ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டையில் 22 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டை நேருஜி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2002ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் 22 ஆண்டுகளுக்கு பிறகு வாட்ஸ்அப் குழு மூலம் தகவல்களை பரிமாறியதுடன் சந்திப்புக்கான ஏற்பாடுகளை செய்தனர். மேலும் பள்ளி வளாகத்தில் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் வகையில் நவீன கழிப்பறை கட்டித்தர முடிவு செய்தனர். அதன்படி இன்று நடந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான் வில்பன் பொன்ராஜ் தலைமையேற்று பேசினார். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முகமது இஸ்மாயில் முன்னிலை வைத்து பேசினார். 2002ஆம் ஆண்டு பணியாற்றிய முன்னாள் தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்று பேசினார்கள். பள்ளி காலத்தில் நிகழ்ந்த மலரும் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பேசி பகிர்ந்து கொண்டனர். மேலும் தங்களுக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக சந்தன மாலை அணிவித்தும் நினைவு பரிசும் வழங்கி பாராட்டினார்கள். இதையடுத்து முன்னாள் மாணவ மாணவிகள் சார்பில் பள்ளி வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நவீன கழிப்பறையை திறந்து வைக்கப்பட்டது. ஆசிரியர்கள் தங்களை மறக்காத மாணவர்கள் நன்றி உணர்வுகளை மெய்சிலிர்த்து பாராட்டினர்.